ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி பொடி பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கடலப்ப ரெண்டு கப்பு கடலப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதேமாரி ரெண்டு கப்பு உளுந்து உளுந்து வந்து தோல் உளுந்து உடச்சிது, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும் உங்களுக்கு இது வறுக்கும்போது. அதையும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தனியா, ப பருப்பு எடுத்துல அந்த கப்புலேயே ஒரு கப்பு தனியா எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பொடிக்கு வந்து செம்ம வாசனையாக இருக்கும். இந்த தனியா, இந்த மிளகு, ஜீரகம்லாம் நம்மளுக்கு ஜீரணமும் ஆகும், நல்லா வாசனையாக இருக்கும் பொடி. அதுக்கப்புறம் அரை கப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துருக்கோம் இன்றைக்கி. அதையும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் வறுக்கும் எள்ளோட வாசனை. அதுக்கப்புறம் அரை கப்பு உடச்சக்கடலை அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி இது வறுத்து தான், அதையும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உப்பு, உங்களுக்கு பொடிக்கு எவ்வளோ தேவையான உப்பு அதையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஏன்னா உப்பு வறுத்து போட்டால் ரொம்ப நாளைக்கு பொடி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு கருவேப்பிலை, நான் ஆல்ரெடி காய வச்சிருந்த கருவேப்பிலை அது, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், பெருங்காயம் வறுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்குங்க. எண்ணெய் போட்டிங்கன்னா அது நல்லா உப்பி வந்து நம்ம அரைக்கும் போது நல்லா அரைஞ்சிடும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஏன்னா மிளகா வறுக்க போகிறோம். வெறுமனை வறுத்தா நம்ம வீட்டுக்குள்ளே செய்யும்போது நெடி வரும். அதனால் எண்ணெய் போட்டு வறுத்தோம்னா அந்த நெடி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்குங்க. நாங்கள் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் மிளகா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கும் எண்ணெய் போட்டு வறுத்துருங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும் பூண்டுக்கு. ஒரு முப்பது பல்லு இருக்கும். அதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை ஒரு கப்பு, நம்ம ரெண்டு கப்பு உளுத்தம் பருப்பு, ரெண்டு கப்பு இது கடலப்பருப்பு எடுத்துருக்கோம், அதுலேயுமே ஒரு கப்பு அதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பெருங்காயத்தை முதல்ல போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகா அதையும் போட்டு நல்லா தூள் பண்ணிவிடுங்க. அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுக்கிற பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி தேவையான உப்பு, நம்ம வறுத்து வச்சுக்கிற பூண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி.